கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய்.
கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று சொல்லப்படுகிற காரியம் இங்கே வேத வசனத்தில் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான்கு விதமான காரியங்கள் இங்கே சொல்லப்படுகிற காரியமாக இருக்கிறது. ஆமென் ஸ்தோத்திரம். தேவனுடைய நாமத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய நாமம் ஒரு உயர்ந்த கோபுரத்தை போல உயர்ந்த பலத்த துருகமுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்படுகிற காரியம், நீதிமான் ஓடுகிறான் என்று சொல்லப்படுகிற காரியம் ஒரு மறைவான ஒரு பாதுகாப்பான இடத்தை குறித்தும் இந்த வேத வாக்கியத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாவற்றையும் குறித்து நான் மேலோட்டமாக சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆகிலும் ஆண்டவர் தந்திருக்கிற ஒற்ற காரியத்தை குறித்து தெளிவாய் பார்க்க நான் ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு நாமத்தை குறித்து பார்க்கும் பொழுது சங்கீதம் பதினெட்டு ரெண்டிலே ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. அதை மட்டும் வாசியுங்கள். சங்கீதம் பதினெட்டு ரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள். சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். எடுத்து வாசிங்க. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் சொல்ல போயாச்சுன்னு சொன்னா நாற்பத்தாறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம், தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம், நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ரெண்டு ஆகிய காரியங்களை சொல்லப்பட்டுள்ள காரியம். கர்த்தருடைய நாமம் அது பலத்த துருகமுடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் விடுதலையை தர வல்லது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் விடுவிக்க வல்லது, ஜெயமெடுக்க வல்லது, சுகமளிக்க வல்லது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் வேதவசனத்தில் குறிப்பிட்ட அழகாக சொல்லப்படுற காரியம், நாம இயேசுவின் நாமத்தை குறித்து அறிக்கையிடுமோ அவை சத்துருவானவருடைய கோட்டைகள் தகர்ந்து போகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை அறிக்கை சொல்லி கேட்குமோ அவருடைய ஆவி பரிசுத்த ஆவியானுடைய அனுக்கிரகம் வெளிப்படுகிறது சொல்லி வேதவசனத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அல்லேலூயா. தேவனுடைய ஆவியோ கூட இருந்துச்சுன்னா அங்க விடுதலை உண்டு. உன் வாழ்க்கையில விடுதலை உண்டு, வாழ்க்கையில சுகம் உண்டு, உன் வாழ்க்கையில சமாதானம் உண்டு, உன் வாழ்க்கையில ஐஸ்வர்யம் உண்டு. அல்லேலூயா. இயேசுவின் நாமம் இல்லாத ஜீவிதம் தேவனுடைய ஆவி இல்லாத ஜீவிதம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொல்லுவோம், ஒரு ஆலோசனை கர்த்தர் பத்து செகண்ட் நமக்கு கிடைச்சுன்னா அஞ்சு செகண்ட் இயேசுவை நினைச்சுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் ஸ்தோத்திரம். எரேமியா முப்பத்தி மூணு மூணுல அழகா சொல்லப்படும், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். அல்லேலூயா. அவ்வளவு மகத்துவம் நிறைந்தது இயேசுவின் நாமம், எல்லாருக்கும் தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நாமம் ஒரு பலத்த துருகமுடையது என்று சொல்லி நமக்கு தெரியும். நாம் கூப்பிடும் பொழுது சத்துருவானவருக்கு முன்பதாக நமக்கு அவர் கொடி பிடிக்கிறார் என்று சொல்லி வேதவசனத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா கர்த்தர் நமக்கு முன் சென்று கோணல்களை நேராக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நமக்கு முன்பதாக போய் யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நமக்கு மேன்மையான காரியத்தை நமக்கு முன்பதாக போய் கட்டளையிடுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு பலத்த துருகமாயிருக்கிறது இயேசுவின் நாமம். அல்லேலூயா.